Ko pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய அரசியலில் நடந்த மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்குறது தான் அரசியல் பழகுவோமுடைய மிக முக்கியமான நோக்கம். அதனால இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் அரசியலை புரிந்து அறிந்து அறிவார்ந்த முறையில செயல்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். முதல் செய்தியாக இந்திய அரசியலிலேயே உலுக்கிட்டு இருக்கிறது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். கிட்டத்தட்ட 12 மாநிலங்களை நடத்த போறாங்க, துவங்கிட்டாங்க. இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கம் SIR எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. நவம்பர் 11 அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. நம்ம பார்ப்போம், தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த விசாரணையில் SIR ரத்து செய்யப்படுமா இல்லை மேற்கொள்வதற்கான இந்தந்த ஆவணங்கள் கொடுங்கன்னு அதுல சீர்திருத்தம் பண்றாங்களான்னு தெரியல. நீ தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை எப்படி விமர்சனம் பண்ணியிருக்கிறாருன்னா, இடியாப்ப சிக்கல் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இடியாப்பம் நல்லா படிச்சவங்களுக்கே ஒன்றும் தெரியாது. ஏன்னா அந்த ஃபார்ம், எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது அந்த ஃபார்மை எடுத்து காட்டுறாங்க. அந்த ஃபார்மில் ஏற்கனவே ஒரு புகைப்படம் ஒட்டப்பட்டிருக்கிறது, தற்போதைய புகைப்படத்தை ஒட்டுங்கிற மாதிரியும், கீழே பார்த்தீங்கன்னா உறவினர், உங்கள் இப்போ நான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னா உங்களுடைய உறவினர்ன்ட்டு ஒரு கட்டத்தில் கொடுத்துருக்காங்க, அடுத்த கட்டத்துலேயும் உறவினர்னு கொடுத்துருக்காங்க. அது தந்தையா, தாயா, மகனா, மகளா, என்னுடைய மனைவியா, இல்லை குழந்தைகளா, எதுவுமே தெரியாம வெறுமனே உறவினர் உறவினர்னு கொடுத்துருக்காங்க. அந்த உறவினர் யாரு, என்ன உறவுன்னே கொடுக்காம உறவினர்னு போட்டுட்டு அந்த உறவினருடைய பெயர்கள்லாம் பதிவு செய்யலைன்னா நீக்கம் செஞ்சிருவாங்களா, இல்லை போட்டோவை ஒட்டலைன்னா நீக்கம் செஞ்சிருவாங்களான்னு படிச்சவங்களுக்கு மண்டை பிச்சுக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதில் வேற சொந்த ஊர் விட்டு வெளியூருக்குள்ள வேலைக்கு போனவங்க அந்த வீட்டு அட்ரஸ் இல்லைன்னா வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கங்கிறாங்க. இந்த SIRல கிட்டத்தட்ட உண்மையான வாக்காளர்களுடைய உரிமை பறி போயிடக்கூடாது அப்படின்னு தான் தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆகப்பெரும் கட்சிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. டிஎம்கே போராடுது, மேற்கு வங்கத்துல மம்தா போராடுறாரு, இந்திய அரசியல ராகுல் காந்தி போராடிட்டு இருக்காரு, தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இதை எதிர்த்தாங்க. இது போன்று பல கட்சிகள் SIR எதிர்ப்பதற்கு காரணம் ஏன் எதிர்க்கிறார்கள் அப்படின்னா, பாஜகவிற்கு ஓட்டு போடுபவர்களை எல்லாம் விட்டுவிட்டு பாஜகவை எதிர்க்கக்கூடிய தொகுதிகள், இஸ்லாமியர்கள், தலித்துகள், பழங்குடியினர்களுடைய வாக்கு தான் பறிக்கப்படுகிறது அப்படிங்கிற தகவல் எல்லாம் பீகார் செய்தியை வைத்து நம்ம பார்த்தோம். அதனாலதான் SIR தொடர்ந்து தமிழ்நாடு எதிர்க்கிறது, மற்ற மாநிலங்களும் எதிர்க்கிறது. இதுதான் முக்கியமான காரணம். அதனால விழிப்புணர்வாக இருங்கள் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான செய்தி. அடுத்த செய்தி என்னன்னா, உயர் நீதிமன்றம் அதிரடியான ஒரு தடை, தண்டனை RSS வழக்கறிஞர் அசோக் பாண்டே அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. என்ன தண்டனைனா, உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பார்த்து குண்டாஸ் அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதனால அந்த வழக்கறிஞர் அசோக் பாண்டே அவர்களுக்கு 3 மாதம் சிறை தண்டனை. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றங்களில் பயிற்சி செய்வதற்கான தடையும் விதித்திருக்கிறாங்க. அதாவது RSS வழக்கறிஞர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பார்ப்பனிய சிந்தனை எல்லா நீதிபதிகளும் நமக்கு கீழே தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது நான் தான் உன்னோட பெரியவன், நீங்க எல்லாருமே என்னோட சிறியவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு இருக்குது, அந்த சிந்தனை இருக்குது இல்லையா? அந்த பார்ப்பனர்களை நம்ம எதிர்க்கலை, பார்ப்பனிய சிந்தனையை தான் எதிர்க்கிறோம். அது போன்று இந்த RSS வழக்கறிஞர் செய்ததுக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு மரண அடி நெத்தியடி கொடுக்குற மாதிரி இந்த ஒரு சம்பவத்தை கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் உண்மைக்கு புறமாகவும் நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் நடக்கக்கூடிய அத்தனை பேரையுமே இது மாதிரி தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற எதிர்கட்சிகள் தொடர்ந்து தன்னுடைய கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இந்த செய்தி இந்திய அரசியலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கு. அடுத்த நியூஸ் என்னன்னா, பிரியங்கா காந்தி அவர்கள் மோடி அவர்களை கடுமையான ஒரு விமர்சனத்தை வைத்ததுதான் அவமானங்களுக்கான அமைச்சகத்தை உருவாக்கிக்குவாங்க. அதுல இத்தனை ஆண்டு காலமாக என்னென்னலாம் அவமானப்பட்டீங்களோ, எங்கெங்கெல்லாம் அவமதிக்கப்பட்டீங்களோ அதை தயாரிக்கக்கூடிய ஒரு பட்டியலை உருவாக்குவதற்கு ஒரு தலைவர்களை நியமனம் பண்ணுங்க. அதை நியமனம் பண்ணிட்டு அதை புத்தகமாக வெளியிட்டு அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு டிஜிட்டல் லைப்ரரியோ இல்லை ஒரு ஆஃப்லைன் லைப்ரரியோ உருவாக்குங்க. அதில் உங்கள் நூல்கள்லாம் எடுத்து வைங்க, அதை இந்திய மக்கள் படித்து தெரிந்து கொள்ளட்டும் அப்படின்னு பிரியங்கா காந்தி அவர்கள் கிண்டலாக மோடி அவர்களை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, தேர்தலுக்காக பரப்புரைக்கு போற மோடி அவர்கள் அவர் செய்தது, பாஜக என்ன செய்தது, அந்த மாநிலத்துக்கு என்ன செய்தது, மக்கள் எந்த அளவிற்கு அந்த திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பேசாம எதிர்கட்சிகள் நம்மளை பேசுறாங்க, எதிர்கட்சிகள் மக்களை வந்து தவறா பேசுறாங்க, அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு அழுந்து புலம்பாத குறையா எதிர்கட்சிகளை மேலதான் சொல்றாரு. இவர் என்ன பண்ணாருன்னு சொல்லலை. அதனாலதான் பிரியங்கா காந்தி அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பிரியங்கா காந்தி அவர்கள் சொன்னதுதான் இந்திய அரசியலே இப்ப பெரிய பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அதனால் உண்மைக்கு புறமாக பேசுகிறார் மோடி அவர்கள்னு இந்த ஒயர் பத்திரிகை தெல்ல தெளிவான கட்டுரையும் எழுதியிருந்தாங்க. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவங்கெல்லாம் ஊடுருவல்காரர்கள். அமித்ஷா, நிதிஷ்குமார்லாம் சொல்றாங்க ராஜீவ் காந்தி வர விடக்கூடாது, நிதிஷ்குமார் தேர்தல் பரப்புரையெல்லாம் மீண்டும் பீகாருடைய முதல்வராக மோடி ஆகணும்னு. வயசானதுனால அவருக்கு கொஞ்சம் மூளை கோளாறு ஏற்பட்டு விட்டது போல. ஏற்கனவே அவர் பிரதமராக இருக்கிறாரு, முதல்வராக ஆகணும்னு பரப்புரையில சொல்லிட்டு இருக்கிறாரு. இது போன்று தவறான செயல்களை, தவறான ஒரு கருத்துக்களை மக்களிடையே போதிக்கக்கூடிய நிதிஷ், அமித்ஷா இவங்கெல்லாம் ராகுல் காந்தி குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அடுத்த செய்தி தான் இருக்கிறதுலே மிக முக்கியமான செய்தி. இவங்க இத்தனை ஆண்டு காலமாக இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு எப்படி வந்தாங்கன்னு ஏற்கனவே கர்நாடகா மகாதேவபுர தொகுதியில பல தரவுகளை வெளியிட்டு அம்பலப்படுத்தினார் பாஜக கட்சியை. கூடிய விரைவில் ஹைட்ரஜன் குண்டை வெடிக்க போறேன்னு சொன்ன ராகுல் காந்தி வெடிச்சு விட்டார் பீகார் தேர்தல் அன்னைக்கு. என்னன்னா ஹரியானாவில் கிட்டத்தட்ட 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. எப்படிங்க எத்தனையோ மக்கள் வசிக்கக்கூடிய அந்த மாநிலத்துல ஹரியானாவில் இப்படிதான் பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொல்லி ஒரு பெண்ணுடைய புகைப்படத்தை காட்டி இந்த பெண் யாருன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் அந்த பெண் யாருன்னா பிரேசிலியன் மாடல். அவங்க எப்படி ஹரியானாவில் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி போலி வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 5,21,699 பேர். இன்வேலிட் ஐடி அட்ரஸ் 93,174 பேர். இப்படியான தரவுகளை வெளியிட்டிருந்தாரு. பாஜக தேர்தல் ஆணையெல்லாம் ஆடி போயிட்டாங்க. இவர் எங்க இருந்துட்டு அந்த டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணாரு. அதுவும் குறிப்பா பாஜக எம்எல்ஏக்கள் உத்தரப்பிரதேசத்துலேயும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, ஹரியானாவிலையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. எப்படிங்க ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு எம்பிக்கும் எப்படி ஒரு 2 வாக்குகள் போட முடியும்? ஒரு மாநிலத்தை சார்ந்தவர் 2 இடத்துல போட்டிருக்காங்கன்னா அதுவே போலி வாக்கு தான். இது மட்டும் இல்லாமல் 22 ஓட்டு 100 பூத்துகளில் பிரேசிலியன் மாடல் வந்து இங்கே போட்டிருக்காங்க. அதனால தான் அந்த பெண்மணி கேட்குறாங்க, இந்தியாவில் நடக்கிறது தேர்தல் தானா, தேர்தல் ஆணையம் உண்மையாக தேர்தலை தான் நடத்துகிறாங்களான்னு கேட்குறாங்க. அப்போ எந்த அளவிற்கு இந்தியா வெட்கக்கேடாக இருக்கிறது, தலை குனிந்து நிற்கிறது. யாரால்? தேர்தல் ஆணையத்தினால். இப்படி தவறான தவறான புகைப்படம், பிளர்ராக இருக்கிற புகைப்படம், ஒரே பூத்தில் கிட்டத்தட்ட பல பேர், ஒரே ஃபோட்டோ பல வாக்குகள், இது போன்று ஹரியானாவில் நடந்திருப்பதை அம்பலப்படுத்தினார். அவர் தான் இந்தியாவோட பெஸ்ட் டேட்டா ஜேர்னலிஸ்ட். கிட்டத்தட்ட நீங்கள் டிஜிட்டல் பட்டியல் கேட்டால் தரமாட்டீங்க. அதனால ராகுல் காந்தியே உட்காந்து 6 மாதம் கடுமையான உழைப்பை போட்டு ஆராய்ந்து இதெல்லாம் நடந்திருக்குன்னு அம்பலப்படுத்திட்டார். இப்படி அம்பலப்படுத்துனதுனால கிட்டத்தட்ட வட மாநிலமே இப்போ வந்து ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. ஓ, பாஜக அப்படிதான் ஆட்சிக்கு வந்தாங்களா? அதான் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு சிந்தனை, ஐயோ நான் உங்களுக்கு ஓட்டே போடலையே, நீ எப்படி ஆட்சிக்கு வந்தேன்னு ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு சிந்தனையில தான் இருந்திருப்பாங்க. தெள்ள தெளிவாக ராகுல் காந்தி அம்பலப்படுத்திட்டார். அப்ப அடுத்து இந்தியாவில் வரக்கூடிய தேர்தலில் ஆட்சி மாற்றம் நிச்சயமாக நடைபெறும். ராகுல் காந்தி பிரதமர் ஆவறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குதுன்னு கருத்து கணிப்புகள் வெளியாகிட்டு இருக்கு. நிச்சயமாக ராகுல் காந்தி பிரதமர் ஆனால் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது பின்வரும் நாட்களில் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, நம்முடைய இந்தியாவின் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருப்பவர் BR Gavai. அவருடைய பதவிக்காலம் கிட்டத்தட்ட முடிவடைய போது நவம்பர் 24 புதிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் மிஸ்ரா அவர்கள் பொறுப்பேற்கிறார். ஆனால் அந்த பொறுப்பேற்கக்கூடிய அந்த பதவி பொறுப்பேற்பதற்கு தடை விதிக்க வேண்டும், அவர் மேல சிபிஐ விசாரணை வேணும்னு RSS சேர்ந்தவங்க மோடி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. யார் எழுதுனா அப்படின்னா, பார் அசோசியேஷனுடைய முன்னாள் செயலராக இருந்த அசோக் அரோரா மற்றும் அருண்குமார் அகர்வால் இவங்க மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, நில அபகரிப்பு இருக்கு, இவர் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. டெல்லியில கிட்டத்தட்ட 11 கோடிக்கு வீடு கட்டினாரு, 6 கோடின்னு சொல்லியிருக்கிறாரு. வரி கட்டுறதுல இவர் எப்படி நீங்க நீதிபதியா ஆக்கலாம், தலைமை நீதிபதியா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்தியாவுல பல்வேறு நீதிபதிகள் உண்மையான நீதிபதிகளா இருக்காங்க. சூரியகாந்த் மிஸ்ரா அவர்களும் உண்மையான நீதிபதி. ஏன்னா இவங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை PR Gavai அவர்கள் வந்து இவங்களுக்கு மண்டை குடைச்சலா இருக்கு. இப்போ இதே மாதிரி அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள்லாம் வந்தால் இவங்களுக்கு குடைச்சலாகும்னு சொல்லிட்டு இவருக்கு தடை விதிக்க வேணும், ஒரு புதிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாகவே ஆகக்கூடாதுன்னு கடிதம் எழுதியிருக்காங்க. நீங்க என்னதான் கடிதம் எழுதினாலும் நிச்சயமாக சூரியகாந்த் மிஸ்ரி அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் மிஸ்ரா அவர்கள் வருவாங்களா இல்ல வேறு ஏதேனும் நபர் வருவாங்களான்னு. அடுத்த நியூஸ் என்னன்னா, பீகார்ல தேர்தல் நடக்குது. தேர்தல் நடந்த அன்னைக்கு பீகாருடைய துணை முதல்வர் விஜய் சிங்க போறாரு. அங்க செருப்பால் அடிக்காத குறையா பீகார் மக்கள் ஓட்சோரி வாக்கு திருடன் வெளியில போல்னு செருப்பால் அடித்து விரட்டி இருக்கிறாங்க. பாருங்க, நீங்க இனிமேல் எங்க தொகுதிக்கே வராதீங்க, நீங்க இத்தனை ஆண்டுகளா வந்து என்னத்தை செஞ்சீங்க, இனிமேல் வராதீங்கன்னு சொல்லி பீகார் மக்கள் விழிப்புணர்வுடன் பாஜகவை சேர்ந்த எம்பிகள், எம்எல்ஏக்கள், துணை முதல்வர்கள் அத்தனை பேருமே விரட்டி அடிக்கிறாங்க, கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பீகார்ல 67% வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை ஆண்டுகால வரலாறு பாருங்க. இதுக்கு முன்னாடி அவ்வளோ வாக்குகள் பதிவு செய்யப்படல. பல்வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே தேர்தலுக்காக ஒன்றிணைந்து இத்தனை ஆண்டுகளா நிதிஷ்குமார் அவர்கள் இருந்து நமக்கு ஒன்றும் செய்யலை, இனிமேலும் இருக்கக்கூடாது, ஒரு இளைஞரை தேர்ந்தெடுக்க வேண்டும், தேஜஸ்வி யாதவ் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்னு பீகாருக்கு போயிருக்கிறாங்க. பீகார் தேர்தல் முதல் கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. இரண்டாம் கட்ட தேர்தல் நவம்பர் 11 தொடங்க இருக்கிறது. நவம்பர் 14 நம்ம பார்க்க போகிறோம். பீகார் தேர்தல் தான் முக்கியமான களமாக இருக்கிறது. இந்திய அரசியலிலே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போறது பீகார் தேர்தல் தான். தேஜஸ்வி யாதவ் அவர்கள் பீகாரை ஆளப்போகிறார் என்பதில் எந்தவித கருத்தும் ஐயமும் இல்லை. ஆனால் கோடி மீடியாஸ் ஒரு பக்கம் மோடியும் நிதிஷ்குமாரும் தான் முன்னிலையில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய கள நிலவரப்படி தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்குத்தான் அதிகமான வாக்குகள். முஸ்லீம், தலித்துகள், பழங்குடியினர்கள், யாதவர்கள், இது போன்ற ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் எல்லாருமே தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு தான் ஆதரவாக இருக்கிறாங்க. தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம் பீகார் தேர்தலில் யார் வெல்வார் என்பதை. இது போன்ற இந்திய அரசியல் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள ko pa se அப்படிங்கிற நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.